பாலக்கோட்டில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை கூட்டமைப்பின் சார்பாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கூட்டமைப்பின் சார்பாக ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலக்கோடு தாசில்தார் அலுவலகம் முன்பு தாசில்தார் அசோக்குமார் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தனி தாசில்தார் சேதுலிங்கம், கிராம நிர்வாக அலுவலர்கள் சாம்ராஜ், மாதேஷ், கிராம நிர்வாக உதவியாளர் சங்கர், வட்ட துணை ஆய்வாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் போதிய கால இடைவெளி விட்டு நடத்த வேண்டும், மேலும் அதற்குரிய நிதி வழங்க வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் வழங்கப்படும் மனுக்களை விசாரிக்கும் கால அளவை நாற்பத்தி ஐந்து நாட்களில் இருந்து தொன்னூறு நாட்களாக அதிகரிக்க வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளாக காலியாக உள்ள அலுவலக பதவி உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும், கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கான உச்சவரம்பு இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த வேண்டும், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் ஆகியோருக்கிடையே ஒருங்கிணைந்த முதுநிலை நிர்ணயம் செய்வதில் உள்ள குளறுபடிகளை சரி செய்திட உரிய அரசாணை வெளியிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மதியம் மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் நில அளவையர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம உதவியாளர் சங்கம் என வருவாய்த்துறை கூட்டமைப்பைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறையினர் கலந்து கொண்டனர்.